எந்த வகையிலே உங்களை அழிக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்றிய துரியோதனே உங்களை காசியம்பதிக்கு அனுப்பி நீங்கள் வாரணாவதத்திலே தங்கி இருக்கிற பொழுது
தங்கியிருக்கிற பொழுது
அரக்கு, மெழுகு, மூங்கில், கற்பூரம், கந்தகம் போன்ற எளிதிலே தீப்பற்றக்கூடிய எரிபொருட்களை கொண்டு உங்களை பெரியதோர் மாளிகை கட்டி அந்த மாளிகையிலே உங்களை தங்க வைத்து அமாவாசை என்று அந்த மாளிகைக்கு தீ வைக்க நினைத்தான் அந்த துரியோதனன். அம்மே அம்மே அம்மே, அதை முன்னதாகவே தெரிந்த நீங்கள் அத்தான் அமாவாசைக்கு முந்தின நாள் அந்த சதுர்தசி அன்று அந்த அரக்கு மாளிகைக்கு தீ வைத்து விட்டு தாயாரையும் தமையனாரையும் சுமந்து கொண்டு நீங்கள் அந்த அற்புதமான அரக்கு மாளிகையை இருந்து அங்கிருந்து தப்பி பிழைத்து இந்த இடும்பாவனம் வந்து சேர்ந்தீர்கள் அல்லவா?
ஆமா ஆமா ஆமாம் டி அம்மா,
இதெல்லாம் உண்மைதானா உங்கள் இறந்த கால குறிகள்?
இதெல்லாம் உண்மைதானா உங்கள் இறந்த கால கூறிகள்?
இதெல்லாம் உண்மைதானா உங்கள் இறந்த கால குறிகள்?
இதெல்லாம் உண்மைதானா உங்கள் இறந்த கால கூறிகள்?
அதனினால் இனிமே ஆகும் கூறி உரைப்பே.
ஆதலினால் இனிமேல் ஆகுங்கூறி உரைப்பே.
அதனினால் இனிமேல் ஆகும் கூறி உரைப்பே.
ஆதலினால் இனிமேல் ஆகுங்கூறி உரைப்பே.
ஆகும் கூறி உரைப்பே. மாமி அத்தே அத்தே அத்தே, இத்தனை காலம் நான் இறந்த கால குறிகளை எல்லாம் சொன்னேன் அத்தே, இதெல்லாம் உண்மைதானா அத்தே?
உண்மைதாண்டி அம்மா.
உங்க அம்மையார் சொன்னாங்க, அம்மா நீ சொல்வது எல்லாம் தேவ.